Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி இன்று சொல்ல போகும் மகிழ்ச்சியான செய்தி. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிஐடியில் முன்னிலை. பேஸ்புக்கில் இடம்பெறும் பாரிய மோசடி தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஏனையின் வீதியில் இடம்பெற்ற கோர விபத்து, யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் பலி. கொழும்பு ஹோட்டல் தனியார் விடுதியில் தீப்பரவல். ஹட்டன் வனராஜா பகுதியில் முச்சக்கர வண்டி விபத்து, இருவர் காயம். நொடிப்பொழுதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவருக்கு நடந்தேறிய அசம்பாவிதம். யாழில் பெருந்துயரம், ஒரே பிரசவத்தில் 3 குழந்தைகளை பெற்ற தாய் உயிரிழப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவையாளர்களுக்கு 30% சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாகவும், மேலும் ஓய்வூதியக்காரர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்காக 13,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான அரசு செலவினங்களுக்காக 4,434 பில்லியன் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும வழங்குவதற்காக 24 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட மாட்டாது. மேலும் நீண்டகால வேண்டுகோளாக இருந்த பாவித்த வாகனங்கள் இறக்குமதிகள் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 80வது வரவு செலவு திட்டமாகும். நாளை முதல் எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி வரை இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நடைபெறவுள்ளது. நவம்பர் 14ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இரண்டாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன் பின்னர் நவம்பர் 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 17 நாட்கள் குழுநிலை விவாதத்தை நடத்துவதற்கும், டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மூன்றாவது மதிப்பீட்டுக்கான வாக்கெடுப்பை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர சனிக்கிழமை உள்ளிட்ட ஏனைய அனைத்து நாட்களிலும் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெறும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாலக கொடகேவா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். அவர் இன்று காலை முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்படும் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் அங்கு முன்னிலையானார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். இன்று காலை அந்த ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காகவே ஆணைக்குழுவிற்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பல்வேறு பெயர்களில் ஃபேஸ்புக் பக்கங்களை உருவாக்கி நிதி மோசடியில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பற்றிய தகவல்களை கொண்ட பல்வேறு விளம்பரங்களை வெளியிட்டு பண மோசடி செய்யும் நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளது. அவ்வாறு பணத்தை மோசடி செய்து வரும் குழுவை விசாரித்து வருவதாக குற்றப்புலனாய்வு பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தது. இந்த சந்தேக நபர்களால் பல பெயர்களில் ஃபேஸ்புக் பக்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பற்றிய விளம்பரங்களை வெளியிடப்பட்டுள்ளது. அதனை நம்பிய மக்களிடம் மில்லியன் கணக்கான ரூபாய்களை மோசடி செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கொழும்பு தலைமை நீதவான் அசங்கா போதரகமவிடம் தெரிவித்தனர். கரந்தெனிய பகுதியைச் சேர்ந்த ஒருவர் புற்றுநோய் நோயாளியான தனது மகளின் புகைப்படங்கள், தகவல்கள் மற்றும் பல்வேறு வங்கிக் கணக்குகளை சமூக ஊடகங்களில் வெளியிட்டு மோசடியாக பணம் சேகரித்துள்ளார். இது தொடர்பான அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையில் தொடர்புடைய தகவல்கள் தெரிய வந்ததாக கூறப்பட்டுள்ளது. கனகராயன்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கண்டி யாழ்ப்பாணம் வீதியின் பெரியகுளம் பகுதியில் இந்த விபத்து வெள்ளிக்கிழமை இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா நோக்கி சென்ற பாரவூர்தி எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்னிருக்கையில் இருந்து பயணித்த ஒருவரும் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். முச்சக்கர வண்டியின் பின்னால் இருந்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் ஆடம்பர விடுதியில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டதால் விடுதி முழுவதும் புகை மண்டலமாகியுள்ளது. நேற்று இரவு இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விடுதியில் விருந்துபசார நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்த போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீப்பரவலால் விடுதியில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வு சிறிது நேரம் புகை மண்டலமாகியது. அதனையடுத்து கோட்டை மாநகர சபையின் 2 தீயணைப்பு வாகனங்கள் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்தன. அதன் பின்னர் விடுதியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதியில் அதுவும் விருந்துபசாரத்தின் போது தீப்பரவல் ஏற்பட்டதால் விடுதி முழுவதிலும் சற்று நேரம் பதற்ற சூழல் உருவாகியது.
ஹட்டன் வடராஜ பகுதி மஸ்கெலியா பிரதான வீதியில் வடராஜா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற வீதி விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் காயமடைந்து டிக்கோயா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதிக மழை காரணமாக வீதி வழுக்கல் தன்மையுடன் இருந்ததால் முச்சக்கர வண்டியொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெறும் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த சாரதியான தந்தை, தாய் மற்றும் சிறிய குழந்தை ஆகிய மூவரில் தந்தையும் தாயுமே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி போலீஸ் பிரிவில் உள்ள இரத்தினபுரி மல்லவழி பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தொன்றில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் படுகாயமடைந்து ரத்தினபுரி பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இரத்தினபுரி நகரில் இருந்து மல்லவழி நோக்கி சென்ற மினி லோரி ஒன்றுடன் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டி மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டியில் பயணித்த தந்தை, 3 பிள்ளைகளுமே காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரே நேரத்தில் 3 பிள்ளைகளை பெற்ற தாயார் குழந்தை பெற்று ஒரே மாதத்தில் திடீரென உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் வடமராட்சி வதிரி பகுதியைச் சேர்ந்த 46 வயதான தாயாரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் யாழ் போதனா வைத்தியசாலையின் கடந்த மாதம் 7ஆம் தேதி ஒரே நேரத்தில் 3 பிள்ளைகளை பெற்ற நிலையில் அவர் அவசர பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. திருமணமாகி நீண்ட வருடங்களின் பின் ஒரே நேரத்தில் 3 பிள்ளைகளை குறித்த தாய் பெற்றெடுத்திருந்த நிலையில் குழந்தைகள் பிறந்த ஒரே மாதத்தில் இத்துயரம் இடம்பெற்றுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாதகமான நிலைமை உருவாகி வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.